கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்களை நல்ல ஒரு வார்த்தையோடு சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. உங்கள் பிரச்சனைகள், வழக்குகள் தேவனிடத்துல கொண்டு வாருங்க. அவர் உங்கள் காரியங்களை நமக்கு சொல்லுவார். பலமான நியாயத்தை கத்துட்டு கொண்டு வாங்க. ஏசாயா எழுதின புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் பாருங்க. உங்கள் வழக்கை கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பலமான நியாயங்களை வெளிப்படுத்துங்கள் என்று யாக்கோபின் ராஜா உரைக்கிறார். உங்களுக்காக விசாரிக்க கர்த்தர் தொடங்கிறார். உங்க காரியத்தை, தடைப்பட்டு இருக்கிற காரியம், உங்க பிரச்சனை, லேண்ட்ல இருக்கிற ப்ராப்ளத்தின் காரியம், அலுவலகத்துல இருக்கிற காரியம், சபைகள்ல பாஸ்டர்ஸுக்கு எகென்ஸ்டா பொறாமையில இருக்கிற காரியங்கள், விசுவாசிகள் கேட்டது கிடைக்காத காரியங்கள், இது எல்லாவற்றையும் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க வாங்க, ஏன்ட்ட உன் வழக்க கொண்டு வா, நான் விசாரிக்கிறேன், நான் பார்த்து கொள்ளேன். நெகேமியால ரெண்டு ரெண்டுல அழகா, எனக்கு அது ரொம்ப பிடித்த ஒரு வசனம் தாங்க. நெகேமியா ரெண்டு ரெண்டுல அழகா சொல்லுவார் பாருங்க. நீ ஏன் துக்கமா இருக்க? ராஜ சமூகத்துல உங்களுடைய வழக்குகள் எல்லாம் எங்க விசாரிக்க தொடங்கப்பட்டிருக்கு? ராஜ சமூகத்துல உங்க வழக்குகளை எல்லாம் அவர் சொல்றாருல, நீ ஏன் துக்கமா இருக்கிறாய்? உனக்கு வியாதி இல்லையே, உனக்கு மன நெருக்கடி இல்லையே. ரெண்டு நெகேமியா ரெண்டு ரெண்டுல பாருங்க, நீ துக்கமா இருக்கிறது என்ன? வியாதி இல்ல, இது மனதின் துக்கமே ஒழிய வேற ஒண்ணும் இல்லை. ராஜ சமூகத்துல உங்களை பற்றிய விசாரணை தொடங்கப்பட்டது. நாலாவது வசனத்துல கேட்கிற காரியம் என்ன? உன் ப்ராப்ளம் என்ன? இவ்வளவுதானே, அழிஞ்சு கிடக்கிறத பார்க்க போனோம். கேட்கிற காரியம் எவ்வளவு நாளாகும் போ. அதுல அழகா சொல்லுவார் பாருங்க, தேவனுடைய தயவுள்ள கரம் அவன்கிட்ட இருந்ததால் அவன் பிரயாணம் எத்தனை நாள் செல்லும்? எல்லாமே ஒரு ஆர்டர் ஆகுது. இதுவரையிலும் உங்களை விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா கர்த்தர் இன்று விசாரிக்க தொடங்கி இருக்கிறார். மாற்றம் இல்லை, அதாங்க உண்மை. எசேக்கியா தீர்க்கதரிசி, சாரி எலிசா எலிசா எலியா தீர்க்கதரிசி அவருடைய காரியங்கள் ராஜ சமூகத்துல விசாரிக்கப்பட்ட போது தேவன் எடுத்து மறைத்து கொண்டார். திராட்சரசம் குறையப்பட்ட போது அங்க ஒரு விசாரிக்க தொடங்கினாங்க. தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது. அதாங்க உண்மை. அதனால நமக்கு கவலையே வேண்டாம். உங்ககிட்ட இல்ல என்ன, இங்க பாருங்க எவ்வளவு ஆகும், உனக்கு என்ன வேணும், தங்கத்துக்கு தானே, வீடு கட்டுறதுக்கு தானே. நானும் சொல்றேன் உங்களை பார்த்து, நீங்க வீடு கட்ட போறீங்க. அநேக தடைப்பட்டிருக்கோம். உனக்கு கதவு வேலை, கல்லு மண்ணு என்னென்ன வேணுமோ ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ்க்கு வர கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நெகேமியா ரெண்டு எட்டுல. ஏன்னா தயவுள்ள கர, கர்த்தருடைய தயவுள்ள கரம் உன்கிட்ட இருந்தது. நான் சொல்றேன், உங்க வழக்குகள், உங்களுடைய நியாயங்கள், உங்களை பொறாமையில காரணம் இல்லாம தூஷித்திருப்பாங்க, சபித்திருப்பாங்க, துன்பப்படுத்தி இருப்பாங்க, அவ அதாவது நிந்தனையா சொல்லி இருப்பாங்க. எதுவானாலும் கவலைப்படாதுங்க. தேவனுடைய சமூகத்துல விசாரிக்கப்படுகிறது. உங்கள் காரியம் ஜெயமாய் மாறும். நீங்க கேட்டதை தருவார். நீங்க பெரிய சீமானா இருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, ஆபிரகாமுடைய காரியம் கர்த்தருடைய சமூகத்துல விசாரிக்கப்பட்ட போது அபிமெலேக்கிட்ட சொன்னீங்க, உன்னை கொன்னே போடுவேன், அவன் மனைவியை கொண்டு விடுன்னு. கொண்டு விடும்போது காம்பன்சேஷன் நிறைய. சாராள் நடுவுல நிக்க சுத்தி ஆடு மாடு வேலைக்காரங்க எல்லாம் நிக்கிறாங்க. இதுதாங்க கர்த்தர் உனக்கு உங்களுக்கு நம்ம சும்மா இருந்தா போதும், நம்முடைய காரியத்தை கர்த்தர் விசாரித்து எல்லா நன்மையும் நீங்க நினைக்கிற ஜெயத்தை கொடுத்து மகிழச் செய்துவேன் நல்ல பிதாவே, ஆமென்.